தானனனானினே தன்னானே தினம் தானனானினே தானனாம்.
தன்னனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா தானனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா.
ஏ தேசம் புகழும் அரசு செய்து வரும் திங்களேறி வள நம்பி மன்னா, சிங்கார அலங்காரமாகவே எந்தனை செத்தணைக்கும் துரை ராஜமன்னா.
தன்னனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா தானனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா.
இந்த பயிற்சியில் தான் கொடுத்துவீங்க, லைனை தான் பாருங்கம்மா, உங்களை யாருமா ஆடத்தான் சொன்னது.
தன்னனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா தானனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா.
ஏ முன்னால் செய்த பெரும்பொலியோ மூத்தோ செய்த தலக்குறையோ இந்நாளில் ஒரு பெண் குழந்தை இல்லையே என் செய்வேன் ஈஸ்வரனே.
தன்னனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா தானனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா.
ஏ பரமர் மக்களும் பொய்யாகாது வேடுவராஜனும் அந்த பெண்ணை அரியர்கள் சிட்டுதலில் அதன்படி ஒரு பெண் குழந்தை.
தன்னனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா தானனனாதினம் தன்னானே தனம் தானனனாதின தானனனா.
ஏ ஏன வரத பாருமம்மா, அசைஞ்சு வரத பாருமம்மா, ஏன மேல தீரனும் அமர்ந்து வரத பாருங்கம்மா.
யானை வரத பாருங்கம்மா, அது அசைஞ்சு வரத பாருங்கம்மா, யானை மேல தீரனும் அமர்ந்து வரத பாருங்கம்மா.
ஏ குதிரை வரத பாருங்கம்மா, அது குதிச்சு வரத பாருங்கம்மா, குதிரை மேல ஈஸ்வரனும் பவனி வரத பாருங்கம்மா.
குதிரை வரத பாருங்கம்மா, அது குதிச்சு வரத பாருங்கம்மா, குதிரை மேல ஈஸ்வரனும் பவனி வரத பாருங்கம்மா.
ஏ தேரு வரத பாருங்கம்மா, அது குலுங்கி வரத பாருங்கம்மா, தேருக்குள்ளே kongu makkal அமர்ந்து வரத பாருங்கம்மா.
தேரு வரத பாருங்கம்மா, அது குலுங்கி வரத பாருங்கம்மா, தேருக்குள்ளே kongu makkal அமர்ந்து வரத பாருங்கம்மா.
ஏ தட்டு தறிக்கிற முன்னெடுக்க கருப்ப சேலையும் பின்னெடுக்க வட்ட போட்டு கரைஞ்சு நம்மள வராம்பாரு உயரமா.
தட்டு தறிக்கிற முன்னெடுக்க கருப்பு சேலையும் பின்னெடுக்க வட்ட போட்டுக்கார சின்ன மலை வரா பாரு ஒய்யாரமா.
தாந்தாய்.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
அதாவது valli kummi என்றால் என்ன, முருகனும் வள்ளியும் எப்படி திருமணம் செஞ்சாங்க, valli யாருக்கு பிறந்தாங்க என்பதுதான் கதை. போன வாட்டில் வந்து valli என்பவள் வந்து யாருக்கும் பிறக்கலை. அந்த யதார்த்தமான உண்மை வந்து அதோட முழு கருவும் அந்த விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். valli என்பவள் மானும் மகாமுனியும் சேர்ந்து அந்த ஈசன் அருளால் இந்த நம்பிராஜ மன்னன் என்பவருக்கு 7 ஆண் குழந்தை இருந்து ஒரு பெண் குழந்தை கூட இல்லை. அப்போ அந்த நம்பிராஜ மன்னனும் நங்கை மோகினியும் வந்து எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வேணும் கேட்கையில் அவங்க வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு அந்த ஈசன். மானும் மகாமுனியும் சேர்ந்து ஒரு valli கிழங்கு வெட்டுற குழியில் தான் அந்த குழந்தையை போய் அந்த மான் ஈன்றது. அப்போ கிடைத்த குழந்தை தான் அந்த குழந்தையை தவிர நீங்கள் YouTube இல் பார்க்குற மாதிரியோ மற்றபடியோ வந்து நம்பிராஜனுக்கும் நங்க மோகனிக்கும் பிறந்த குழந்தை valli இல்லை என்பதை யதார்த்தமான உண்மையை கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று மீண்டும் ஒரு அழகான பாடல்.
செய்ய தன்னே நான் நன்னாம் நன்னே நானே நான் நன்னா நன்னே நான் நன்னா நதான் நன்னா நன்னானே நான் நன்னா.
டேய் செய்ய தன்னே நானனாம் தானே நானனாம் தன்னே நானனான நானனான நானே நானனாம்.
ஐயா என்ன செய்யுவோம் நாங்கள் கன்னிமார்களே, இப்போ எந்த பெண் குழந்தை இல்லை தொல்லையே.
டேய் செய்ய ஏழு பேருமே ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை வேண்டுமே வரமும் தாருமே.
ஐயா காயங்கண்ணிகளும் அங்கே விளையும் காவணம், அந்த கனகத்தில் பெண் குழந்தை மிகவும் காவனா.
டேய் செய்ய நம்பி ராஜனே நம்பி மன்னனே ஒரு என்ன வரம் வேண்டுமோ என்னை கேளுமே.
ஐயா நடந்து போகினார் குறவர் வனமும் தாண்டியே, அந்த நம்பி ராஜன் மனைவி மக்கள் தான் கூடியே.
டேய் செய்ய ஏழு பேருமே ஆண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தை வேண்டுமே வரமும் தாருமே.
ஐயா நல்ல மதிபோலே அங்க பிள்ளை அமுதம், அதை வளர்ப்பதற்கு மாமும் மங்கை தான் கூட்டினார்.
டேய் செய்ய தன்னே நானனாம் தானே நானனாம் தன்னே நானனான நானனான நானே நானனாம்.
ஐயா புறவராருடன் அங்கே குறவர் கூடினார், அந்த பூஜை நம்பி மனைவி மக்கள் தான் கூடினார்.
டேய் செய்ய தன்னே நானனாம் தானே நானனாம் தன்னே நானனான நானனான நானே நானனாம்.
ஐயா நங்கை மோகினி அவள் ராஜபத்தினி, அந்த மட்டமான பெண் குழந்தைக்கு நாட்டமாகினார்.
டேய்
தன்னே நானா தானே நானா தன்னே நானா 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 நானே நானா.
ஐயா புறவராருடன் அங்கே குறவர் கூடினார், அந்த பூஜை நம்பி மனைவி மக்கள் தான் கூடினார்.
டேய்
ஏ தன்னே நானா தானே நானா இப்படி டீயத்தான் கொண்டு வந்து மேல ஊத்துற.
ஐயா வாரும் மன்னரே நாம் மனத்தை கடரலாம், அந்த மதுவள்ளி குழந்தை தன்னை எடுத்து சேரலாம்.
டேய்
ஏ தன்னே நானா தானே நானா தன்னே நானா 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 நானே நானா.
ஐயா வாரும் மன்னரே நாம் மனத்தை கடரலாம், அந்த மதுவள்ளி குழந்தை தன்னை எடுத்து சேரலாம்.
ஏ தன்னை நானா தானே நானா தன்னை நானா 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 நானே நானா.
அந்த
தாகதைதோம் தைதோம் தாதா தைய தையத்தோம்
தை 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 தை.
King Namakkal 24x7, மண்ணின் மனசாட்சி.